இந்த தொடர் போராட்ட போராட்டம் இன்றைய தினம் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் செய்து உங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் உங்களுக்கு உடகு தின வருட காலமாகவும் நாங்கள் இந்த பிள்ளைகளை கொடுத்துக்கிட்டு இன்று வரைக்கும் தொடர் போராட்டமாகவே நாங்கள் இந்த போராட்டங்களை எட்டு மாவட்டமும் சேர்ந்து நடத்தி வருகின்றோம் எங்களுக்கான நீதி வேண்டும் எங்களுக்கு இப்போ எங்களோட உறவுகளை ஆக்கப்பட்டு உறவுகளை கொடுத்து போராட்டமாக செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கான நீதி நாங்கள் சர்வதேசத்திடமே எதிர்பார்த்து நிற்கிறோம் ஐந்து அரசாங்கம் மாறி மாறி ஐந்து ஜனாதிபதிகளும் வந்துட்டார்கள் ஆனால் எங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கான சான்சே இல்லை இவரும் கூறி வந்தார் தாங்கள் வந்தவுடன் எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கின்றார் ஆனால் அவர் எங்களுக்கு நீதி பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை இல்லை எங்களுக்கு நாங்கள் இன்று எந்த ஜனாதிபதியும் வரும்போது தாங்கள் கூறி வருகின்றார்கள் தாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்று ஆனால் எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை இந்த ஜனாதிபதியும் வந்து ஒரு வருடமாகின்றது தான் வரும்போது சொன்னார் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட தீர்வு கொடுக்க வேண்டும் என்று ஆனால் அவர் இந்த தீர்வை எந்த விதமான ஒரு தீர்வும் தருவதாக இல்லை ஆனால் நாங்கள் இந்த எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்க போவதில்லை என்று எங்களுக்கு உறுதியான உறுதியாகவே நாங்கள் இருக்கின்றோம் ஆனவடிக்கால எங்களுக்கு சர்வதேசமே இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்கிறோம் இந்த எங்களுக்கான நீதியை பெற்றுத்தருவதற்கு உண்மையாகவே இந்த எங்கள் உங்களோடு நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட எம்பிமார்கள் எங்களை மூன்று பேர் இருக்கின்றார்கள் ஆனால் அவர்கள் கூடி எங்களுக்கான இந்த நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் இல்லை உண்மையாகவே அவர்கள் நினைத்திருந்தால் எங்களுக்கு காலத்துக்கும் எங்களுக்கு அந்த நீதி கிடைத்திருக்கு மட்டும்தேன் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மூன்று எம்பிகள் இருக்கின்றார்கள் அவர்கள் கூடி எங்களுக்கான நீதி என்ன பெற்றுத்தருவதற்கு முன்வரவில்லை எங்களுடன் இதுவரைக்கும் வந்து எங்களோடு எந்தவித தொடர்பும் இல்லை